கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியால் நிறைய பாதிப்புகளை உள்ளானவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கடகராசிக்காரங்கிட்ட தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. இந்த சித்திரை ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க இந்த கூட இருக்கிற நண்பர்கள் சொந்தக்காரங்கள்ட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது நல்லது. கூடர்ந்தே குழி பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பெரும்பாலும் கடகராசிக்கு நல்லாவே பொருந்தும். கூட இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து கடகராசியை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. நம்பி நம்பி ஏமாறுறவங்க தான் கடகராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து கடகராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்லது நடக்க போகுது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இதை நம்பிக்கிட்டு நீங்களும் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்குமே கடகராசிக்காரங்க வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இப்போதாக வர வரதுனால உங்க வாழ்க்கை நிலை அப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில முன்னேற போறீங்க. இந்த அஷ்டமத்து சனியால் பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழில் நடந்த நடந்திருக்காது, ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு வாழ்க்கையில் வெறுத்து போய் நொந்து போய் இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. இனி உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில இந்த அஷ்டமத்து சனியால் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்க நபர்களும் சொந்தக்காரர்களும் நண்பர்களும் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் என்னால் தான் அவன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு இந்த வார்த்தை அப்படிங்கிறது கடகராசிக்காரங்க வாயில என்னைக்குமே வராது. கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போய் மே பதினான்காம் தேதி சஞ்சாரம் பண்றாரு. இது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, கல்வியிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி நல்ல ஒரு மாறுதலை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. எல்லாருமே குரு பெயர்ச்சினா பயந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து கடகராசிக்காரங்க பயப்படவே தேவை கிடையாது. ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. எல்லாருமே இந்த ராகு கேது பயிற்சி நினைச்சு தான் மற்ற ராசிக்காரங்க பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி நினைச்சு தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது, பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து விட்டு போயிடுவாரு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடகராசிக்கு இந்த மூன்று பயிற்சி மூலமாக வாழ்க்கையில நல்ல நல்ல முன்னேற்றத்தை வரக்கூடிய நாட்களில் பெற போறீங்க. இந்த அஷ்டமத்து சனியால நிறைய பேருக்கு வேலையில நிறைய பிரச்சனை இருந்திருக்கும், வேலையே விட்டு தூக்கியிருப்பாங்க, இல்லை வேலையிலேருந்து வெளியே வந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்க போகுது. கடகராசிக்காரங்க, நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்குள்ள நிச்சயமா உங்களுக்கு அரசாங்க வேலைங்கிறது கிடைக்க போகுது. நீங்க ஒரு ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, இல்லை ஒரு பேங்க் சைடோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே நிவர்த்தி ஆயிரும். நீங்களும் ஒரு கம்பெனியில ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த கம்பெனிக்காக நீங்க இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த நிறுவனமோ அந்த கம்பெனியோ உங்களுக்கு கொடுத்திருக்காது. இதை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கிடைக்க போகுது. இனி தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்துட்டு தான் இருந்திருப்பாங்க.
அது சரியான ஒரு வரன் அமைஞ்சிருக்காது, இல்லை வரன் அமையிற மாதிரி போய் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஏதாவது கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடகராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிற நிச்சயமாக உங்களை தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினச்சிக்குவாங்க, இல்லை கூட இருக்கிறவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணம் பற்றி ஆண்களும் பெண்களும் யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு சிங்கிள் பேரண்ட்டுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத வைத்தியம் கிடையாது, கும்பிடாத சாமி இல்லை. என்னங்க எங்களுக்கு மட்டும் மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. இந்த வருடகிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னாவே அது கடகராசிக்காரங்களை தான் பொருந்தும். ஏன்னா பன்னெண்டு ராசியிலும் மிகவும் மோச மோசமாக காதலில் தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது கடகராசிக்காரங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரீசனால வந்து காதலில் பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் கூடிய பெத்தவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்கள் காதல் கைகூடும். வீட்டில் போய் நீங்கள் சொல்லும் போது உங்களுடைய பெற்றோர்களுடைய சம்மதத்துடனே உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டு பேருமே ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்க கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அஷ்டமத்து சனியால் கொஞ்சம் சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயாவது கடன் இருந்தது இருந்திருக்கும். எப்படா அந்த கடன் கட்டி முடிக்க போறேன் அப்படின்னு டெய்லியுமே புலம்பிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாகவே முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்கு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தான், எப்படா இவ்வளவு வசதியா வந்தான், இவ்வளவு சொத்து பத்து எப்படா சேர்த்தான், கார் வாங்கிட்டான், வண்டி வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், குழந்தை பெற்று, இந்த மாதிரி உங்களை பத்தி அதிகமாக வந்து பொறாமையும் புரளையும் பேசக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் கிடையாது. உங்களுடைய அசுர வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனவேதனைப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்கு விரைவில் வரப்போகுது.
கடகராசிக்காரங்களை ரொம்பவே மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை உள்ளாக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்த பிரச்சனை தான். என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு பெரிய எமர்ஜென்சி வந்துடும். திடீர்னு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு வச்சு விட்டுருது. இந்த மருத்துவ செலவு மட்டும்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டு இருக்குது. விரைவில் உங்களுக்கு வருடகிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. நீங்கள் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை நல்ல ஒரு வளமாக மாற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுத் தருவாங்க வருடகிரகங்கள் அனைவரும் சேர்ந்து.